Taste Daily. Taste the Daily.
மன்னராட்சி வேண்டாம், மக்களாட்சி வேண்டும் என்கின்ற சொல்ற ரெண்டு படத்துக்குள்ளேயுமே சம்பந்தப்படாத யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. கொடுத்த படங்களிலேயே உத்தமபுத்திரன் நிச்சயமாக முதலிடம் பெறுகிறது. டூவல் ரோலுக்காக கேமராமேன்கள் கையாண்ட யுக்திகள் ஒரே யுக்தி. இங்க வேற கேமராமேன், அங்க வேற கேமராமேன். நாடோடி மன்னனில் THIRAI MOZHI சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சியின் சார்பாக தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு இரண்டு படங்கள் ஒப்பீட்டு வரிசையில் இன்றைக்கு இடம்பெறுகிறது. மக்கள் திலகம் mgr அவர்களின் நாடோடி மன்னனும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் உத்தம புத்திரனும். மக்கள் திலகம் mgr அவர்கள் நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள் கொடுத்திருக்கிறார். அதில் காவிய படம் என்று எடுத்துக்கொண்டால் முதலிடம் பெறுவது நாடோடி மன்னன் தான். நடிகர் திலகம் முன்னூற்றி ஐந்து படங்களில் நடித்துக் கொடுத்திருக்கிறார். அதில் காவிய படம் என்றால் நடிகர் திலகம் நடித்துக் கொடுத்த படங்களிலேயே உத்தமபுத்திரன் நிச்சயமாக முதலிடம் பெறுகிறது. mgr நாடோடி மன்னனில் இரட்டை வேடம், உத்தமபுத்திரனில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரட்டை வேடம். ஆக MGR இன் நாடோடி மன்னன், நடிகர் திலகத்தின் உத்தமபுத்திரன் ரெண்டுக்கும் ஒப்பீடு. இந்த இரண்டு படங்களுமே கருப்பு வெள்ளை படங்கள் தான். இந்த இரண்டு படங்களிலுமே கதாநாயகர்கள் இரட்டை வேடம் ஏற்று நடித்திருக்கிறார்கள். என்ன, நாடோடி மன்னனில் இரட்டை வேடம் என்பது இரண்டு MGR களும் உடன் பிறந்தவர்கள் அல்ல. உத்தமபுத்திரனில் இரண்டு சிவாஜிகளும் உடன் பிறந்தவர்கள். இதுல ரெண்டு MGR ல ஒருவர் மன்னன், இன்னொருவர் புரட்சிக்காரன். அதுல உத்தமபுத்திரன்ல ரெண்டு பேரும் உடன் பிறந்தவர்கள் தான். அதுல ஒருத்தர் நல்லவன், கதாநாயகன் என்கிற அந்தஸ்தில் இருப்பார். இன்னொருவர் கிட்டத்தட்ட வில்லன் போல். ஏனென்றால் வில்லன் நம்பியாரால் வளர்க்கப்படுகிறவர். நாடோடி மன்னனுக்கு இசை எஸ் எம் சுப்பையா நாயுடு, உத்தமபுத்திரனுக்கு இசை ஜி ராமநாதன், நாடோடி மன்னனுக்கு வசனம் கவிஞர் கண்ணதாசன், உத்தமபுத்திரனுக்கு வசனம் புதுமை இயக்குனர், பின்னாளில் புதுமை இயக்குனர் என்று பெயர் பெற்ற ஸ்ரீதர் அவர்கள்.
இந்த நாடோடி மன்னன் கதாநாயகிகள் பானுமதி, சரோஜாதேவி, அங்கே நாட்டிய பேரொளி பத்மினி. நாடோடி மன்னன் படம் பிற்பகுதி கலர், உத்தமபுத்திரன் முழுக்க முழுக்க கருப்பு வெள்ளை. நாடோடி மன்னன் டைரக்டர் மக்கள் திலகம் MGR, Uthamaputhiran director T Prakash Rao. இந்த ரெண்டு படமுமே ஒரே கதையம்சத்தை கொண்டது. மன்னராட்சி ஒழிய வேண்டும், மக்களாட்சி மலர வேண்டும். இந்த இரண்டு படங்களுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியாகி MGR க்கு நாடோடி மன்னன் ஒரு மிகப்பெரிய வெற்றி, நடிகர் திலகத்திற்கு உத்தமபுத்திரன் ஒரு மிகப்பெரிய வெற்றி. இரண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மாபெரும் வெற்றி பெற்ற காவிய படங்கள். இதுல அதிசயம் என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு ஒரு மாஸ்க் ஆண்டுன்னே சொல்லுவாங்க. அது என்ன மாஸ்க்னா, அப்பவெல்லாம் லேயர் லேயரா போட்டோகிராஃபியை பிரித்து டபுள் ஆக்ட் ட்ரிபிள் ஆக்ட் எல்லாம் பண்ற காலம் இல்லை அது. அப்பெல்லாம் படம் எடுக்கக்கூடிய கேமராவில் லென்ஸுக்கு முன்னாடி ஒரு லென்ஸு ஹூட்டுன்னு ஒன்று இருக்கும், பாக்ஸ். அந்த லென்ஸ் பாக்ஸ், அந்த பாக்ஸில் கருப்பு அட்டையை வெட்டி ஒட்டி பாதி கருப்பு அட்டை எப்படி வச்சிருவாங்க, மீதி கருப்பு அட்டை இதனுடைய கவுண்டர் பார்ட் அதை எடுத்துட்டாங்கன்னா இதுல பாதி ஃபிலிம் தான் பதியும். இங்க ஒரு MGR நடிச்சுக்கிட்டு இருப்பாரு. டபுள் ஆக்டர் நடிக்க வேண்டிய MGR இப்ப இந்த பக்கம் போன உடனே இந்த கருப்பு அட்டையை மாத்தி இங்க ஒட்டிடுவாங்க, இங்க ஓபன் பண்ணிடுவாங்க. அந்த MGR தன்னுடைய கெட்டப்பை மாத்திட்டு இங்க வந்து நடிப்பாரு. ஆக மாஸ்க் டெக்னாலஜி என்கின்ற அமைப்பில் தான் அப்போ இரட்டை வேடங்களை பதிவு செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல நாடோடி மன்னன் ரெண்டு MGRங்கிறதுனால பக்கா மாஸ்க் டெக்னாலஜி. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உத்தமபுத்திரன் ரெண்டு சிவாஜிங்கிறதுனால டபுள் ஆக்ட்ங்கிறதுனால அதே மாஸ்க் டெக்னாலஜி. ரெண்டுக்குமே கதை அமைப்பு மக்களாட்சி வேண்டும். இப்ப என்ன பண்ணாங்கன்னா, நாடோடி மன்னன் படமும் உத்தமபுத்திரன் படமும் ஒரே காலகட்டத்தில் தான் படம் ஷூட்டிங் நடக்குது. ரெண்டு படத்துக்குள்ளேயுமே சம்பந்தப்படாத யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. Nadodi Mannan cameraman G K Ramu, Uthamaputhiran cameraman வந்து வின்சென்ட், ரெண்டு பேருமே டாப் கேமராமேன். ஒரே தொழில்நுட்ப அடிப்படையில் டபுள் ஆக்ட ரகசியமா எடுக்கிறாங்க. கதை தத்துவத்தையும் ரகசியமா கீப் பண்றாங்க. நாடோடி மன்னன் படப்பிடிப்பு தளத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாரு எவருக்கும் தெரியாது. உத்தமபுத்திரன் படி படப்பிடிப்பு தளத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு வேற யாருக்கும் தெரியாது. பெர்மிஷன் இல்லாம யாரும் உள்ள போக முடியாது. அன்வான்டா ரெண்டு படப்பிடிப்புக்குள்ள யாரையும் விடவும் மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரட்டா தாயா மெயின்டைன் பண்ணாங்க. அவ்வளவு சீக்கிரட்டா தாயா படப்பிடிப்பு நடத்துனாங்க. அவ்வளவு ரகசியமா வச்சு தாயா ஒரே வருஷத்துல ரிலீஸ் பண்ணாங்க.
ரெண்டு படமும் ஹிட்டு தான் ஐயா, ஆனா ரெண்டு படமும் ஒன்று தான் ஐயா. ரெண்டு படத்திலையுமே மன்னராட்சி வேண்டாம் மக்களாட்சி வேண்டும் என்கின்ற சொல்ற தத்துவம் தான். அது வேற மாதிரி ஸ்கிரீன் பிளே, இது வேற மாதிரி ஸ்கிரீன் பிளே. காரணம், இங்க mgr ரெண்டு பேரும் உடன் பிறந்தவர்கள் அல்ல. மன்னராட்சியை எதிர்த்து புரட்சிக்கார mgr என்கின்ற வீராங்கன் mgr, அங்க ஒரே அரண்மனையில் பிறந்த இரட்டை குழந்தைகள். கதை அமைப்பு அப்படியே மாறியது. நாடோடி மன்னன்ல வில்லன்கள் கூட்டம் பி எஸ் வீரப்பா, உத்தமபுத்திரன்ல முழுக்க முழுக்க எம் என் நம்பியார் வில்லன். அதனால திரைக்கதை மாறுச்சு. என்னன்னா ரெண்டு ரிலீஸ் ஆன பிறகுதான் தெரியுது, அந்த மாஸ்க் டெக்னாலஜியை வைத்து டபுள் ஆக்ட் எடுத்தாங்க இல்லையா, அது கூட ஒரே வடிவமா தான் வந்திருக்கு. இப்ப பாருங்க, நாடோடி மன்னன்ல நாடோடி mgr ஒரு சேர்ல உட்கார்ந்திருப்பாரு, இன்னும் ஒரு மன்னன் mgr இந்த சேரை சுத்தி சுத்தி பேசிட்டு வருவாரு. இதுக்கு மாஸ்கை எப்படி கட் பண்ணி எடுக்கணுமோ அதே டெக்னாலஜி தான் உத்தமபுத்திரன்லையும். அங்க ஒரு சிவாஜி சேர்ல உட்காந்துருப்பாரு, இன்னொரு சிவாஜி சுத்தி சுத்தி பேசிட்டு வருவாரு. இதுக்கு மாஸ்க் கவுண்டர் மாஸ்க்னு சொல்லி அந்த கருப்பு அட்டையை எப்படி வடிவமைத்து வெட்ட வேண்டுமோ அதே மாதிரி தான் அதுக்கு வெட்டணும். ஆக டப்ளாக்டா எடுத்த யுக்தியை கூட ரெண்டு படத்திலும் ஒரே மாதிரி தான் கையாண்டிருக்காங்க. ஆனா படப்பிடிப்பு தளத்துக்குள்ள யாரையும் உள்ள விடல. எதை எப்படி எடுக்கிறாங்க, ஸ்கிரீன் பிளே எப்படி போகுது, மாஸ்க் டெக்னாலஜி எப்படி போகுதுன்னு சொல்லி யாரும் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் படம் வெளியான பிறகு கிட்டத்தட்ட இரண்டு படமும் வேறு வேறு திரைக்கதையாக இருந்தால் கூட நம் மனதிற்கு ஒரே ஃபீலிங்கை தான் கொடுத்தது. இது எப்படி என்கின்ற ரகசியம்தான் இன்று வரை இந்த விந்தை யாருக்கும் புரியவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரண்டு படங்களுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ரிலீஸ் ஆன படம். ரெண்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரெண்டுலுமே இங்க mgr டபுள் ஆக்ட், இங்க சிவாஜி டபுள் ஆக்ட். ராஜாராணி காலத்து கதை, ராஜாராணி காலத்து கதை. மக்களாட்சி தான் மலர வேண்டும். டூவல் ரோலுக்காக கேமராமேன்கள் கையாண்ட யுக்திகள் ஒரே யுக்தி. இங்க வேற கேமராமேன், அங்க வேற கேமராமேன். ஆக அனைவருமே வியந்தார்கள். எப்படி இப்படி ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் இல்லாமல் ரகசியமாக திட்டமிட்ட போதும் இரண்டு படங்களுமே இரண்டு படங்களுமே பல விஷயத்தில் ஒத்திருந்தன. ஒன்ன ஒன்னு கேள்விப்பட்டு காப்பி அடிச்ச மாதிரியே ஃபீல் ஆகும். ஆனா அப்படி நடக்கல. இரண்டு படங்களும் மாபெரும் வெற்றி. இப்போதும் mgr நினைத்தால் நமது மனக்கண்ணுக்கு நாடோடி மன்னனும், நடிகர் திலகத்தை நினைத்தால் நமது மனக்கண்ணுக்கு உத்தமபுத்திரனும் இப்போதும் வந்து போகிறது. நாடோடி மன்னல்ல தூங்காதே தம்பி தூங்காதே சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி அப்படிங்கிற பாட்டு, மானை தேடி மச்சான் வர போறார் வர போறார் அந்த பாட்டு, இப்படி பல பாடல்கள்.
உத்தமபுத்திரன் எடுத்துக்கோங்க. முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே அந்த பாட்டு, உன்னழகை கன்னியர்கள் கண்டதனாலே அந்த பாட்டு, இப்படி பல பாடல்கள். எஸ் எம் சுப்பையா நாயுடு இசையில் நாடோடி மன்னனில் பல பாடல்கள், ஜி ராமநாதன் இசையில் உத்தமபுத்திரனில் பல பாடல்கள் மாபெரும் வெற்றியை தக்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆகி அந்த ஆண்டுக்கே சிறப்பை கொடுத்ததால், இரண்டிலும் மாஸ்க் டெக்னாலஜி பெரிதாக பேசப்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டை மாஸ்க் ஆண்டு என்று இன்று வரை வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உண்டு பண்ணிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. காரணம், MGR இன் நாடோடி மன்னனும் நடிகர் திலகத்தினுடைய உத்தமபுத்திரனும் வெளியாகிய ஒரே ஆண்டு. இதனை மனதில் கொண்டு என்றும் நமது இதயத்தில் இடம் பிடித்துவிட்ட இந்த இரண்டு படங்களையும் பாராட்டியவாறு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றியுடன் உங்கள் தோழர் எல் வி ஆதவன்.